ஆர்டர் புத்தகத்தின் அடிப்படையில் இந்தியாவில் உள்ள முதல் மூன்று ரயில்வே துணை பங்குகள். அதிகரித்து வரும் ரயில் மின்மயமாக்கல் மற்றும் சரக்கு வழித்தடங்களால் இந்த மூன்று நிறுவனங்களும் பயனடைய நல்ல நிலையில் உள்ளன. இந்திய ரயில்வே துறை மிகவும் மாற்றத்தை ஏற்படுத்தும் கட்டத்தை கடந்து வருகிறது. உள்கட்டமைப்பை நவீனமயமாக்குதல், செயல்பாட்டுத் திறனை மேம்படுத்துதல் மற்றும் நெட்வொர்க் திறனை விரிவுபடுத்துவதை அரசாங்கம் நோக்கமாகக் கொண்டுள்ளது. இந்த முயற்சிகள் ரயில்வே துணை பங்குகளுக்கு ஒரு வளமான நிலத்தை உருவாக்கியுள்ளன. அவை அத்தியாவசிய தொழில்நுட்பம், கூறுகள் மற்றும் திட்ட மேலாண்மை நிபுணத்துவத்தின் விநியோகத்தின் காரணமாக இந்த வளர்ச்சிக்கு முக்கியமானவை. இந்த கட்டுரையில் மூன்று ரயில்வே துணை பங்குகளை அவற்றின் முக்கிய நிதி மற்றும் ஆர்டர் புத்தக வலிமையுடன் ஆழமாக பார்க்கப் போகிறோம். அதில் மூன்றாம் பங்கு HBL பொறியியல். முன்னர் HBL Power Systems Limited என்று அழைக்கப்பட்ட HBL பொறியியல் லிமிடெட், பேட்டரிகள் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு அமைப்புகளில் நிபுணத்துவம் பெற்ற இந்தியாவின் முன்னணி பொறியியல் நிறுவனங்களில் ஒன்றாகும். HBL Engineering Limited railway துணை பங்காளராக வளரும் நிறுவனம். நிறுவனம் பற்றி சுருக்கமாக. HBL Engineering Limited முன்பு HBL Power Systems Limited என்பது மின்சார மற்றும் பாதுகாப்பு துறைகளில் பெரிய அனுபவம் பெற்ற நிறுவனம். இது முக்கியமாக ரயில்வே பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் Kavach train collision avoidance system போன்ற திட்டங்களில் பணியாற்றுகிறது. இந்த கவச் அமைப்பு ரயில்களில் மோதல்களை தடுக்கும் மிக முக்கியமான பாதுகாப்பு தொழில்நுட்பம். ஆர்டர் புக் என்பது நிறுவனம் பெற்றிருக்கும் வேலைகள், ஒப்பந்தங்களின் மொத்த மதிப்பு. ஒரு நிறுவனத்துக்கு பெரிய அளவில் ஆர்டர் புக் இருந்தால், அடுத்த சில ஆண்டுகளுக்கு அந்த நிறுவனம் பிஸியாகவும் வருமானம் நிலையாகவும் இருக்கும். ஆர்டர் புக் வலிமையாக இருந்தால் பங்கு விலை உயரும் வாய்ப்பும் அதிகம். HBL Engineering an order book வலிமை. 2025 ஆண்டுக்குள் இந்த நிறுவனம் ரயில்வே துறையில் பல பெரிய ஒப்பந்தங்களை பெற்றுள்ளது. ஆண்டு ஆர்டர் மதிப்பு முக்கிய ஒப்பந்தம் பிப்ரவரி 2025 3174 கோடி ரூபாய் CLW இலிருந்து TCAS அமைப்பு 2200 லோக்கோ மே 2025 3763 கோடி ரூபாய் கவச் 4.0 ஒப்புதல் பெரிய ஆர்டர் வாய்ப்பு ஜூன் 2025 4029 கோடி ரூபாய் South Central Railway Kavach order August 2025 4083 கோடி ரூபாய் West Central Railway Kavach order. இதனால் நிறுவனம் தொடர்ந்து புதிய ஆர்டர்களை பெற்று வருகிறது. இது வருமானத்தை நீண்ட காலத்திற்கு உறுதியாக்கும்.